என்னம்மா ஆச்சு?
ஒரே தலைவலிக்குமா, காலையிலேருந்து தலைவலிச்சுட்டே இருக்கு.
எப்சி என்ன முன்னால கேட்டுலாம் திறந்து போட்டு வச்சிருக்கியா அந்தால?
ஆ வாங்குங்க வாங்க.
ஆ ரொம்ப டயர்டா இருக்குமா? ஒரு காஃபி ஒன்றும் கிடைக்குமா? ஆ உ- உனக்கு என்னாச்சு?
ஆ சரிங்க சரி, நான் போட்டு வரேன்.
ஆ உனக்குமா?
இது தலைவலிக்குன்னு போட்டுட்டு இருந்தேன், காலையிலேருந்து தலைவலிக்குங்க.
போச்சாடா. அவங்க இப்போ எப்போ வந்தா காலேஜ் போயிட்டு?
ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும்ப்பா, இப்பதான் வந்தேன்.
ஒரு மணி நேரம் இருக்குமா? சரி சரி. அவன் நீ இரு.
நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் காஃபி போட்டு வரேன்.
வே வேண்டாம் வேண்டாம், நான் காஃபி போடுறேன். நீ ரெஸ்ட் எடு, நான் போட்டுட்டு வரேன். நீ நீ இரு, அம்மா கூட நீ இரு.
நான் போடுறேம்மா, நீங்க உட்காருங்க. இப்பதானே வேலையில இருந்து வந்தீங்க, நான் போயிட்டு வரேன்.
சரி நீ படு, நீ இப்போ தானே படுத்துக்க, நாங்கள் காஃபி போட்டு கொண்டு வரோம்.
சரி, முத பாத்திரம் எங்க இருக்குன்னு தெரியுமா? ரெண்டு பேரும் சிலிப்பிட்டு போயாச்சு. பா இருக்கிற பாத்திரத்துல போடுவீங்களா?
இருக்கிற பாத்திரத்தை நீ படுமா, நாங்கள் போட்டு கொண்டு வரோம். ஆமாம்.
மீன் குழம்பு பாத்திரத்துல காப்பியை போட்டுறாதீங்க, வாரேன்.
காலையிலேருந்து தலைவலி, என்ன தலைவலி. ச்சே. பாப்பா, அம்மாவுக்கு ரொம்ப தலைவலிக்குமா. காலையில இருந்து ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ.
காஃபியா? என்னமோ எனக்கு போட தெரிஞ்ச மாதிரி சொல்றீங்க. வேணும்னா போட்டு குடிங்கம்மா.
ஒரு காஃபி போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? போ, போய் போட்டு எடுத்துட்டு வா.
அம்மா, பார்த்தா தெரியலையாம்மா, ஏதோ இம்பார்ட்டண்ட்டாக பேசிட்டு இருக்கேன்ல.
காலையில இருந்து தலைவலியில என் உயிர் போய்கிட்டு இருக்கு. உனக்கு என்ன இந்த பேச்சு? போ, எழுப்பி போ, போய் காஃபியை போட்டுட்டு வா.
அம்மா போங்கம்மா, வேணும்னா போட்டு குடிங்க, ஏன் உயிரை வாங்காதீங்க, போங்கம்மா.
இல்லையாம்மா, இதெல்லாம் நான் பெத்து வச்சிருக்கேன் தெண்டத்துக்குன்னு இதெல்லாம்.
ஆனந்தி, ஆனந்தி, கால் வலிக்கு பத்துக்க, கொஞ்சம் கால் அமுக்கி விடா.
காலையில இருந்து எனக்கு தலைவலிக்கு, தலையை அமுக்கி விட யாரும் கிடையாது.
ம்
ஒரு காஃபி கேட்டாச்சுன்னா உங்க மக காஃபி போட்டு தரது கூட அவளுக்கு முடிய மாட்டேக்கு.
தலையா காஃபின்னு சொன்னோன்னு தான் ஞாபகம் வருது பத்தியா? நான் காலையில எழுப்பி மூணு நேரம் காப்பி குடிச்சிருவேன், ரெண்டு நேரம் தான் காப்பி தந்திருக்க. போய் காப்பியை போட்டுட்டு வா போ.
காப்பியெல்லாம் எனக்கு போட முடியாது இப்போ, எனக்கு தலைவலிக்கு, சும்மா இருங்க.
எனது தலைவலிக்கு சும்மா சும்மா இந்த வேலை கழிக்கு பிள்ளை சாக்குன்ற மாதிரி ஒழுங்கா இருந்துக்க பாத்துக்க. தலைவலிக்கான் தலை. அப்ப தண்டவாளத்துல கொண்டு போய் தலையவை ட்ரெயின் மேலே ஏறிடும்ல, சட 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 சடன்ட்டு பிறகு மண்டை கிட்ட எதுவுமே வலிக்காது.
ரெண்டு நேரம் காஃபி குடிச்சாச்சு, மூணாவது நேரம் ஏன்னா உங்க வாயிலே வந்து நான் ஊத்தணும். வேலையை பார்த்துக்கிட்டு இருங்க.
இந்த மாதிரி ஏட்டி புட்டி கேட்ட பேசாத, எழுப்பி போகல, காப்பியை போட்டு கொண்டுட்டு வா போ. சொல்லுறதை செய். மனைவிகளே புருஷருக்கு கீழ்ப்படிங்கள். கீழ்ப்படிதல் இருக்காப்ல என்ன பொம்பளை நீங்கெல்லாம். ச்சே.
கணவர் என்ன செய்யணும் தெரியுமா? மனைவி மேல அன்பா இருக்கணும்னு வசனம் இருக்கு. உங்க அன்பு ஒளியுது.
பேருதாம்மா ஆனந்தி. உன்னை என்னைக்கு நான் கெட்டுனேனோ என் ஆனந்தம் சந்தோஷம் நிம்மதி எல்லாமே போயிட்டு. போ, காப்பிக்கே இந்த இடத்துல வழி இல்லை. சரி பைசாயாவது தா, சேகரன் கடையில போய் காப்பியாவது குடிச்சிட்டு வரேன்.
சேகர் என்ன கடையில காஃபி யார் போடுதா? அங்க சேவிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காவ எல்லாரும்.
இந்த பாரு, உலகத்துல நாலு சே நாலு சேகரா இருக்காவ, ஏழு எட்டு சேகர் இருக்காவ. வயசாயிட்டாப்ல, வயசாகி காட்டாலும் எதையாவது சொல்லுதா? போ, தேவையே கிடையாது அம்மா. இவளை கெட்டுனதுக்கு எங்கேயாவது போய் நான் ஒரு கிணத்துல விழுந்திருக்கலாம்.
எனக்கு வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லைன்ற மாதிரி ஆகி போச்சு என் வாழ்க்கையில.
அபி எங்க ஆளையே காணோம். அபிமா இல்ல இல்ல, என்ன ஆயிட்டு அபிமா?
ஒன்றும் இல்லைம்மா.
என்னல ஏக்கு அழுதுட்டு இருக்கா?
இல்லைம்மா, நான் நைன்டி ப்ளஸ் வந்துரும்னு நினச்சேன், எயிட்டி ஃபைவ் தான் வந்திருக்குமா.
மார்க் வந்துட்டா? எயிட்டி ஃபைவா? ஏய் சூப்பர்ல, இதுக்கெல்லாம் அழுவா?
ரொம்ப கம்மி மார்க்குமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல, இதுக்கெல்லாம் போய் யாராவது அழுவாங்களால? பரவாயில்ல விடு. நல்லா குட்டி, இதுக்கெல்லாம் யாரும் அழுவா? அம்மா உனக்கு அல்வா செஞ்சு தரேன், கேரட் அல்வா.
ஏன் என்னாச்சு என்னாச்சு? அல்வா அல்வான்னு பேசிட்டு இருக்கேன், என்னாச்சு? அவ ஏன் கண்ணீர் விட்டுட்டு இருக்கா?
இங்க பாருங்க, இவ அழுதுகிட்டு இருக்கா.
எதுக்கு என்ன என்ன எதுக்கு ஏன் அழுதா?
நைன்டி ஃபைவ் மார்க் எதிர்பார்த்தாலாம்.
ரிசல்ட் வந்துட்டா?
ஆ வந்துட்டு எயிட்டி ஃபைவ் எடுத்திருக்காங்களா, அதுக்கு உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க.
ஆ நீ எனக்கு ஃபோன் பண்ணி வந்தா முட்டாய் தான் வேண்டாம் வந்துருப்பேன்ல, பேடா வேண்டாம் வந்திருப்பேன்.
இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன் நானே ஆளை காணோமேன்னு வீடு பூரா தேடிட்டு வந்தேன்.
என்ன அவி என்ன எயிட்டி ஃபைவ் எடுத்திருக்கா?
ரொம்ப கம்மிப்பா.
இல் யார் கம்மின்னு சொன்னா உனக்கு நல்ல மார்க் பார்த்துக்க. ஆ சரியா, நீ இதுக்கெல்லாம் போட்டு அழலாமா? ஆ ஏன் ச- பிள்ளை சந்தோஷமான செஞ்சிருக்க, ஏதாவது பாயாசம் ஏதாவது ரெடி பண்ணு.
அழாத இங்க கே கேரட் அல்வா பண்ணி தரேன், நீங்க போய் கேரட் வாங்கிட்டு வாங்க போங்க.
கேரட் அல்வா பண்ணிடுமா? ஆ பாப்பாவுக்கு இப்போ கேரட் அல்வா தான் ரொம்ப பிடிக்கும். நான் கேரட் வாங்கிட்டு வரேன்.
ம் ஆ சரி சரி வாங்கிட்டு வாங்க.
ஆ இதெல்லாம் அழாத. ஆ அவளை பார்த்துக்க.
மா மா, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் வெளியே பார்ட்டி பண்ண போறேன்.
ஆ
நான் பார்ட்டி கொடுக்க வேண்டியது இருக்கு. அதனால நான் ஐநூறுரூவா எடுத்திருக்கேன்னா போயிட்டு வரேன், பாய்.
ஏய், என்ன பார்ட்டி இப்போ? என்ன விசேஷம்? உன் பிறந்த நாளா?
இல்ல, காலேஜ் ரிசல்ட் வந்துச்சுலா.
காலேஜ் ரிசல்ட் வந்திருக்கா? சொல்லவே இல்லை.
சொல்லலையோ, மறந்துருப்பேனா இருக்கும். இல்லம்மா, ஃபார்ட்டி ஃபைவ் வந்திருக்கலாம். என் கேங்லேயே எனக்கு தான் ஹையஸ்ட். அதான் பார்ட்டி கொடுக்க போறேன்.
எத்தனை மார்க் எடுத்தா?
Forty five percent.
Forty five percentage. என்ன லட்சணமா, என்ன லட்சணமா மார்க் எடுத்திருக்கா?
எம்மா எம்மா, அடி எம்மா, அடிக்கிற வேலைலாம் வச்சுக்காதீங்க.
மார்க் என்ன அடிக்க வேலை எல்லாம் வச்சுக்கிடாத. ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும், காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும்னு பைசா வாங்கிட்டு போறாள்.
என்ன படிக்க விட்டா தானே படிக்க முடியும்.
இல்ல என்ன கத்திக்கிட்டே இருக்க வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு? பக்கத்து வீட்டுக்கார மகா எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுத்திருக்கா. உனக்கு ரிசல்ட் வந்துட்டா?
எண்பத்தி அஞ்சா?
ஆ இவளுக்கு
இவ எடுத்திருக்க மார்க்க பாருங்க, மார்க்க பாருங்க,
ஏன் எம்மா எம்மா,
என்ன
ஃபார்ட்டி ஃபைவ்.
ஃபார்ட்டி ஃபைவா? ஃபார்ட்டி ஃபைவா?
கைய தூர எடுங்க.
அறிவு இருக்காப்ல உனக்குலாம்? நீலாம் ஊர் உலகத்துல பாரு ஒவ்வொரு பொம்பளையில எப்படி வழக்காளுவேன்னு. நீயும் பிள்ளை பெத்து விட்டுருக்க லட்சணம். நீ படிச்சாதானே உன் மூளை இந்த பிள்ளைக்கு வரும். நீயே படிக்காம தானே அலைஞ்சிருக்க.
ஆமா, இவரு இந்த உலகத்துக்கு கலெக்டர்ல.
எப்பல நான் பத்து பாஸ், நீ பத்து ஃபெயிலு, அதை நினைச்சுக்க. தப்பா சொல்லிட்டேனோ? நான் தான் பத்து ஃபெயில். சரி பரவாயில்ல, ஏதோ ஒண்ணு. இங்க பாரு, எதுக்கு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கினா? அறிவு இருக்கா? அறிவு இருக்காப்ல உனக்கு?
ஆமா, டெய்லி நைட்டு படிக்கலாம்னு உட்கார்ந்தா ரெண்டு பேரும் காட்டு கத்து கத்துங்க. வேற எப்படி படிக்க முடியும்? நான் பாஸ் ஆனதே பெரிய விஷயமாக்கும். இதுல ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்.
என்ன
உங்க கூட வாக்கப்பட்ட நாளையில இருந்து இதுவும் சரியில்லை, நீங்களும் சரியில்லை. உங்க மூஞ்சும் இவன் மூஞ்சும். நான் ஒரு இதுக்கு தலைவலிக்குன்னு கேட்டா கூட இவ கால் மேல காலை போட்டு இருந்துகிட்டு ஒரு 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 காஃபி வச்சு எனக்கு தர முடியுதாப்ல? ஒரு கீழ்ப்படிதல் எல்லாம் ஒண்ணும் இல்லை. உன் அப்பனுக்கு ஒரு கீழ்ப்படிதல் எல்லாம் ஒண்ணும் இல்லை. இந்த பைபிளெல்லாம் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா உங்க ரெண்டு நீங்க ரெண்டு பேரும் திருந்தின பாடே இல்லை. இதால என்னைய அடிச்சுக்கிட்டே போங்க.
கிறுக்கு பிடிச்சு போய் இவ அலைதான் கிறுக்கி. ஆமா, அந்த பைய கையெல்லாம் போட்டுட்டு எங்க போயாச்சு?
ஆ அம்மாட்ட சொல்லியாச்சு, அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க.
அம்மாட்ட சொல்லியாச்சா? இந்த வீட்டுல பெரிய மனுஷன் தான் பேர், ஒரு மரியாதை கிடையாது இந்த வீட்டுல.
அது பெரிய மனுஷனை தான் பெரிய மனுஷன் பாவ.
சரி ஆனந்தி, ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு எனக்கு ஒரு கிளாஸ் காப்பி கொண்டுட்டு வா பாப்போம்.
காப்பியும் கிடையாது வெண்ணியும் கிடையாது, எழுப்பி வெளியே போயிருங்க.
இந்த எப்சி வீட்டு முன்னாடி இந்த எலிய போட்டு போயிருவோம். அவ தான் தூப்பா நல்லா.
அப்ப என்ன முடி கழியுது,
அம்மா, நம்ம வீட்டு வாசல்ல பிரியாக்கா எலிய தூக்கி போட்டு போயிட்டாங்கம்மா.
என்ன ஒரே ஸ்மெல் அடிக்கல. ஆமா சரி, நீ அவ எப்போ இதை முன்னாடி விளக்குமாறு எடுத்துட்டா மக்கா, நான் அம்மா எடுத்து வச்சிருந்தேன். சீப்பாங்க வச்சுட்டு விளக்குமாறு எடுத்துட்டா நான் அம்மா தூத்துருந்தேன். கொண்டா கொண்டா, நீ போ, நான் அம்மா தூத்துருவேன்.
இன்னைக்கு வழி வரும்னு பார்த்தா இந்த எலியை இங்க கொண்டு ஓரமா வச்சுட்டு போயிட்டாங்களே. சரி, ஆனந்தி வீட்டு முன்னாடி போடணும்.
ரொம்ப நாத்தமா நாறுது இவா.
எம்மா எலி.
இதை யாரு இங்க கொண்டு போட்டிருக்கா நம்ம வீட்டு வாசல் முன்னாடி?
ஆமா, இப்போ அந்த பிரியா தானே வந்துட்டு போனா கொஞ்ச நேரம் முன்னாடி.
அதான் இவாளுக்கு வேலையே, நம்ம கிட்ட சண்டை இழுக்கிறது தான் இவாளுக்கு வேலையே.
அம்மா வர வர ரொம்ப பண்றாமா.
ரொம்பதான்.
பிரியாக்கா, பிரியாக்கா,
என்ன வேணும்? காலையிலே ஆரம்பிச்சிட்டீங்களா?
இது என்னது காலையில என் வீட்டு வாசல் முன்னாடி கொண்டு போட்டிருக்கா?
ஆ எலி எலி கிடக்கு.
எலிய கொண்டு என் வாசல் முன்னாடி நீ எப்படி போடலாம்?
வாய்க்குள்ள திணிக்கலல,
அப்ப என் வாய்க்குள்ள நீ போட்டுருவிய, உனக்கு அவ்வளவு துமுறு இருக்குன்னு நினைக்கேன்.
திறந்து காட்டினா போடுவேன். வெளியே போட்டு போனேன். கதவு பூட்டி இருந்தல, அதனாலதான் வெளியே போட்டு போனேன்.
என்ன பாத்துக்க, வாயெல்லாம் நீ ஒழுங்கா பேசிக்கிட்டு இருந்துக்க. என்ன நினைச்சிட்டு அலையுதா நீ?
என்ன நினைக்கணுமோ? காலையிலே அந்த பைபிளை தூக்கிக்கிட்டு நல்லா சிங்கிச்சு அடிச்சுட்டு அங்கங்கன்னு ஒரே வாசிப்பா வாசிச்சுட்டு இருப்பா போல. ஆனா வாய் மட்டும் இங்க இருந்து இங்க வர கிழியுது.
ஆமா, இவ புருஷன் இருக்கானா, அவன் ஒருத்தன், அவன் இவளை வச்சு சமாளிக்க முடியாம.
அந்த மனுஷனை சொல்லணும். ஒரே இந்த எலியும் பொந்துக்குள்ள இருந்து அதுல வாழறதுனால நான் தான் சாக வேண்டியதா இருக்கு. அதனால தான் வெளியே தூக்கி போட்டு போயிருக்கேன்.
உனக்கு இருக்க கொழுப்பு ஒரு நாள் அடக்கும், நான் அடக்குவேன் பாத்துக்க.
பாப்போம் பாப்போம், தெரியாண்டா பாப்போம்.
நான் யாருன்னு உனக்கு தெரியாது, நான் யாருன்னு உனக்கு தெரியாது. இந்த குண்டாத்தி இரு, எடு அந்த இதை எடுத்து போடு. வரட்டு இன்னைக்கு அப்பா, வரட்டு இன்னைக்கு அப்பா.
அவ அவ வந்து போனது போல.
இவள உடம்பு வச்சுதான் எனக்கு குண்டாத்தியா குண்டாத்தி.
வாய மூடிட்டு ஒழுங்கா இருந்துருங்க.
ஆமா,
பெரிய பாட்ட சம்பாதிச்சதுல தின்னுட்டு இருக்கேன். இவளுக்கு வாயை பாருங்களாம்.
நான் உன் வீட்டு வாசல்ல அள்ளி போடுறேன் போ.
மொவளுக்கு அதான் உடம்பே வைக்க மாட்டேங்குது. நீ எவ்வளவு தீனி போட்டாலும்.
ஆமா.
பெரிய ஆளா இருக்கீங்கன்னு பாத்துக்கோங்க, இல்லைன்னா என்ன பண்றேன்னு எனக்கே தெரியாது.
ஏய் நீ வாய் பேசாத, வாயை தச்சிருவேன்.
கிழிப்பீங்க.
ஒரு மேலே.
ஐயோ
பாம்பு.
பாம்பு மறுபடியும் ஓடிட்டு.
எனக்கு மட்டும் என்னப்பா இது?
சரி, இந்த விளாட்டு இப்படியே தான் இருந்துகிட்டே இருக்கும் பார்த்துக்குங்க.
ஆமா, நான் தான் ஜெயிச்சேன்.
ஆ ஆ நீ தான் ஜெயிச்ச, என் பிள்ளை தான் ஜெயிச்சிச்சு.
நான் தான் ஜெயிச்சேன்.
சரி, நம்ம ப்ரே பண்ணுவோம். நேரம் ஆகிட்டுலாம், நம்ம டைம் ஆகிட்டு.
ஆ, ப்ரேயர் பண்ண டைம் ஆயிட்டு போ.
இதெல்லாம் எடுத்து எடுத்து அங்கே எடுத்து பைபிள் எங்கே இருக்குமா?
அண்ணா இருக்கு பாருங்க, எடுங்க.
பாட்டுக்கெல்லாம் இருக்கா?
ஆ
சரி, ஒரு குடும்பம் ப்ரே பண்ணிடுவோம். ஆ
இன்னைக்கு சங்கீதம் ஸ்டா வந்து ஐம்பதாவது சங்கீதம்.
சரி, நீ வாசி.
முதல்ல ஸ்டார்டிங் ப்ரேயர் பண்ணுங்க.
ஆமேன். நீ அந்த சங்கீதம் வாசி.
பாட்டு பாட்டு விடுங்க. நான் அப்படியே புலம்பிட்டு கிடைக்க உட்காந்து நீ பாட்டு விடல. பூவாஸ் அந்த பாட்டு இடல, அது ஸ்லோ மோஷன்ல எவ்வளோ அழகா இருக்கு.
உற்சாகமாக பாட்டு படிக்கணும்.
பூவாஸ்
ஏன்னா
நீங்க எப்பவுமே சோக பாட்டு தான் படிச்சுட்டு இருப்பீங்க.
ஆமாம்.
அந்த பாட்டை முதல்ல மெலடிஸை கேட்டு வரல, அழகா இருக்கு பாட்டு. என்ன பாட்டு? ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே.
ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே,
ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஆட்கொண்டு எங்களை
அனலாக்கும் ஆட்கொண்டு எங்களை.
ஆட்கொண்டு எங்களை அனலா.
என்ன ஆளாளுக்கு ரெண்டு ஃபோன் எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு. பக்கத்து வீட்டுல என்ன சபக்கூட்டம் நடக்கும்? கையை கீய தட்டிக்கிட்டு இருந்த மாதிரி சவுண்டு கேக்கு. எல்லாம் வாண்டதான்.
அங்க குடும்ப ஜெபம் நடக்குங்க. அவ பெரிய பரிசுத்தவன் மாதிரி காட்டிக்கிட்டு இருப்பா. இருங்க,
என்னது குடும்ப ஜபமா? அவ குடும்ப ஸ்திரீ, அவ குடும்ப ஜபம் பண்ணுதா? நீங்கெல்லாம் மாடு மேய்ங்க. என்னது காலையில எலும்புனதுல இருந்து குளிக்கல, ஒன்றும் செய்யல, துணி மாத்தல, போனைத்தான் நோண்டிக்கிட்டு இருக்கா. காலேஜ் தானே முடிச்சிருக்கா. கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொன்னேன், போனை வாங்கி கொடுக்காதன்னு. இப்படி போனை பார்த்துக்கிட்டு இருங்க, குடும்பம் விளங்கிரும். ஏற்கனவே விளங்கி போய் தான் இருக்கு, இனிமேல் உருப்பிட்டுரும் குடும்பம்.
உங்களை கெட்டுனதுல இருந்து இன்னும் உருப்பட்டுட்டல.
போங்க.
எனக்கு வாழ்க்கையே எனக்கு உருப்பட்டு என்ன கோலத்துல போய்கிட்டு இருக்கு. சும்மா இருந்துக்கிடுங்க, என்கிட்ட வாய் பேசிக்கிட்டே இருக்காளுங்க.
ஒரு ஒரு வீட்டுக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள ஒரு மனுஷன் வந்தா அப்படின்னா அந்த மனுஷனை வாங்க சாப்பிடுங்கன்னு எதையாவது சொல்லணும். போனை பார்த்துக்கிட்டு இருக்கா. வா, அம்மைக்கு தான் அறிவு இல்லையே, உனக்குமா அறிவில்லை, உனக்குமா அறிவில்லை? ஒரு வாலிய பிள்ளை தானே, ஒரு வாலிய பிள்ளை தானே, அறிவு இருக்கா உனக்கு?
எதுக்கு இப்படி கிடந்து கை நீட்டிட்டு இருக்க இந்த பிள்ளைய? ஆ, என்னத்த இந்த வீட்டுல எதுக்கு வந்து பிறந்தா?
உன் அம்மைக்கு
இந்த வீட்டுல வந்து பிறந்திருக்கா.
போ. ஒரு ஒரு தகப்பனுக்கு ஒரு சாப்பாடு வச்சு கொடுக்கணும்னு உனக்கு தெரியாது?
இருந்தாலும்
பொம்பளை நீங்களாம் நீங்களாம் அப்படியே எப்படி வருது தெரியுமா? வரதுக்குள்ள ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் செத்துருங்க.
உன்னால உன்னால என்னால நான் தான் மொபைலை பாத்துக்கிட்டு இருக்கேன். உடனே நீ அதுக்கு ஏன்டி என் கூட இருந்து உன்னை மொபைல் பார்க்க சொன்னானோ? பிள்ளையா வந்து வளர்ந்து வளர்ந்துருக்கு எனக்குன்னு வந்து சாகரைக்கு.
இப்போ நான் என்ன பண்ணேன்னு சொல்லி ரெண்டு பேரும் நான் அடிச்சுட்டு போறாங்க. நான் இங்க பிறந்தது என்ன ஏன் தப்பா? அவங்கவுங்க வீட்டுல என்னென்னலாமோ பண்றாங்க. அவங்க பிள்ளைகளெல்லாம் எவ்வளோ ராணி மாதிரி பாத்துக்கிறாங்க. நான் என்ன என்ன ராணி மாதிரியா பாத்துக்கணும்னு கேட்கேன். நான் எப்பெல்லாம் படிக்கணும் அப்பெல்லாம் உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மார்க் கம்மி வந்தாலும் அடிக்காங்க. நான் போய் என்னதான் பண்ணேன்? டியூஷனுக்கு போனாலும் போக விடாம அது பண்ணு இது பண்ணு எங்கேயாவது கூட்டிட்டு போயிருந்தாவ. நான் இப்ப எப்படிதான் படிக்க முடியும்? அங்க பக்கத்துல வீட்டுல உள்ள பிள்ளைய பாரு, அங்க வீட்டுல உள்ள பிள்ளைய பாருன்னு சொல்லி கம்பேர் மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்காவ. நான் இப்போ உங்களுக்கு பிறந்தது தானே பிரச்சனை. உங்களுக்கு என்ன பார்த்தா பிரச்சனையே இருக்காது. நான் போயிருந்தேன். இல்லைங்க, ஏதாவது நான் இருக்கத்தானே உங்களுக்கு பிரச்சனை.
பாப்பா என்னங்க என்ன செஞ்சா?
என்ன இவ்வளவு என்ன செஞ்சா? ஐயோ எலும்பு எலும்பு, ஐயோ என்ன, ஐயோ என்னங்க என்னங்க பக்கம் என்ன என்ன கொஞ்சம் வாங்கண்ணே, என்ன வாங்கண்ணே, எங்க கொஞ்சம் வாங்கக்கா, எங்க வாங்கக்கா, என்ன
பாப்பா எழுப்புமா, பாப்பா எழுப்புமா,
என்ன
என்ன வாங்கண்ணே, கொஞ்சம் என் பிள்ளைய பாருங்கண்ணே.
எழுப்புமா.
ஐயோ ஐயோ என்ன ஐயோ.
என்னாச்சு இவளுக்கு? என்னாச்சு? தூக்குங்க தூக்குங்க பிள்ளைய தூக்குங்க.
கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காப்ல? அறிவு இருக்கா ரேஷ்மி? என்னத்த சொல்லு, உனக்கு புத்தி இருக்கா? ஏன் அரை பாட்டில குடிச்ச? முழு பாட்டில குடிச்சு தொலைச்சிருக்க வேண்டியதானே? செத்து இன்னைக்கு உனக்கு அடக்க ஆராதனை பண்ணிருக்கலாம்ல.
பிரதர் பிரதர் ஏன் பிரதர் பிரதர் நடந்து முடிஞ்சதை பத்தி நீங்க ஏன் இப்போ ஏசிட்டே இருக்கீங்க அவளை?
முட்டாள் முட்டாள் முட்டாளுக்கு பிறந்திருக்க முட்டாள் தானே நீ.
ஆ
என்னன்னே நீங்க பக்கத்துல நீங்க இருந்தீங்க, உடனே நம்ம ஆஸ்பத்திரி கூட்டு போனா சரியா போச்சுனே. நீங்க யாரும் என் என் கூட இல்ல, என்ன நிலைமைக்கு நான் ஆளா இருந்திருப்பேன் சொல்லுங்கண்ணே. நீங்க என்னன்னே நாங்க செஞ்சோம்?
அந்த தப்புக்கு காரணமே நீங்க தானே. ஆ நீங்க என்
ஒத்தைக்கு ஒரு பிள்ளை கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டோம்.
எப்படி பாத்துட்டீங்க பிரதர்?
என்னத்தை இருந்து குறை வச்சோம்?
அடிக்காதீங்க பிரதர், எங்க முன்னால வச்சு எப்படி அடிக்கீங்க?
என்னத்தை குறை வச்சோம்?
நான் சொல்றத ஃபர்ஸ்ட் ஒழுங்கா அமைதியா கேளுங்க. ஃபர்ஸ்ட் பிள்ளைங்க மேல ஃபர்ஸ்ட் கை நீங்க கையை வைக்க கூடாது ஃபர்ஸ்ட், அது தெரியுமா உங்களுக்கு? ஆ நாங்க தான் பிள்ளைய வச்சிருக்கோம். என்னைக்காச்சும் இந்த பிள்ளைய நான் பாப்பாவை நாங்கள் அடிச்சிருப்போமா? நீங்க நாங்க தான் பக்கத்து வீட்டுக்காரங்க தான். நாங்க உங்களை எவ்வளவு நாள் நாங்கள் கவனிச்சுட்டே இருக்கோம். உங்கள்கிட்ட பேச தான் வர முடியாது. நம்ம பேச வந்தீங்கன்னா நீங்க ஏதாச்சும் ஒன்று சொல்லிடுறீங்க, இல்லை ஏதாச்சும் ஒன்று ஏசி விட்டுருந்தீங்க. நீங்க உங்க பொ- பொண்ணுக்கு அந்த நிலைமை வந்தது காரணமே நீங்க ரெண்டு பேரும் தான். என்னைக்காச்சும் உங்க வீட்டில் நீங்க நிம்மதியா இருந்திருப்பீங்களா? மூணு பேரும் சிரிச்சு சந்தோஷமா பேசி சிரிச்சுட்டு இருந்திருப்பீங்களா என்னைக்காச்சும்? நாங்க பக்கத்துல தானே இருக்கோம், கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அந்த பிள்ளை ஒழுங்கா படிக்க விடாம காரணமே நீங்க ரெண்டு பேர் தான். உங்க நீங்க ரெண்டு பேரும் போடுற சண்டையில அந்த பிள்ளை படிப்பே நீங்க இழந்து போய் நிக்கி இன்னைக்கு உயிர் போக போற நிலைமையில இருக்கு.
என்ன என்னன்னே குறை வச்சோம்? கிளாஸஸ்க்கு குறை வச்சோமா? படிக்கிறதுக்கு குறை வச்சோமா? அந்த பாருங்க, நாற்பத்தி ஆறு மார்க் வாங்கிட்டு வந்துகிட்டு
அதெல்லாம் பிரதர் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க எல்லா இது எல்லா வசதியும் நீங்க பண்ணி விடுங்கன்னு நினைக்கீங்க. ஆனா பிள்ளைகிட்ட த- ஒரே ஒரு பொட்டை பிள்ளை நீங்க வச்சிருக்கீங்க. அந்த பிள்ளைகிட்ட என்னைக்காச்சும் அன்பா பேசியிருக்கீங்களா? உங்க மனசாட்சி சொல்லி சொல்லுங்க. ஏம்மா ஒரு பொட்டை பிள்ளைய வச்சுட்டு அந்த பிள்ளை எங்க போறா என்ன வாரா, நீ ஒழுங்கா படிக்கியா ஒழுங்கா சாப்பிடுதியா என்னைக்காச்சும் கேட்டிருக்கீங்களா? அந்த பிள்ளை வாலிப வயசுல வந்து நிக்கி காலேஜ் இன்னைக்கு போறா, ஒரு நாள் கேட்டிருப்பீங்களா அந்த வயசுல? இப்ப உனக்கு என்ன பிரச்சனைமா, ஏன் நீ படிக்க முடியல, உனக்கு ஏன் மார்க் கம்மியா எடுக்கா அப்படின்னு சொல்லி என்னைக்காச்சும் நீங்க கேட்டிருக்கீங்களா? உங்க மனைவிட்ட நீங்க என்னைக்காச்சும் ஆசை மோசம் பேசியிருக்கீங்களா? பைபிள்ல வசனம் அழகா சொல்லுது, கணவன்மாரெல்லாம் மனைவி இடத்துல அன்பு கூறுன்னு சொல்லி சொல்லி இருக்கு. நீங்க எப்- நீங்க அன்பு கூறுறத நாங்க ஒரு நாளும் பார்த்தது இல்லையா. தெருவில் கிடந்தா சண்டை போடுதீங்க. அன்னைக்கு ஒரு சா ஒரு செத்த எலி கிடந்ததுக்கு அந்த சண்டை போடுறீங்க நீங்க. என் மனைவி அது எங்க எங்க வீட்டு முன்னாலதான் ஃபர்ஸ்ட் கிடந்துச்சு அந்த எலி. என் மனைவி நினைச்சிருந்தா சண்டை போட்டிருக்கலாம்ல, என் மகன் நினைச்சிருந்தா சண்டை போட்டிருக்கலாம்ல. நாங்க அள்ளி தூர போட்டோம். அது மறுபடியும் அவங்க வீட்டு முன்னால அவங்க போட்டு எவ்வளவு பிரச்சனை அது.
அவங்க தான் அறிவு இல்லாமல் பண்ணுறாங்கன்னா நம்மளும் அப்படி இருக்கக்கூடாது சிஸ்டர். சிஸ்டர் நம்ம அன்னைக்கு கூட அந்த எலி பிரச்சனையில கூட நீங்கள் எவ்வளோ எவ்வளோ சண்டை போட்டீங்க. அவங்க தான் வேணும்னே பண்ணிட்டு இருக்காங்க, நமக்கே தெரியுது. இப்போ என் வீட்டில் முன்னாடி கிடந்துச்சு, நான் தூத்து கூட்டி வச்சிருக்கேன் அல்லணும்னு சொல்லி. அதுக்குள்ளே அடுத்த செகண்ட் உங்கள் வீட்டில் கிடக்குதுங்கும் போதே உங்களுக்கு தெரிய வேண்டாமா அவங்க வேணும்னே பண்ணுறாங்கன்னு? அவங்க வேணும்னே பண்ணுறாங்கங்கிறதுக்காக நம்மளும் அப்படி போய் போய் அவங்க கூட சண்டை போடணும்னு இல்லை. அப்போ அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்னு சொல்லுங்கள்.
நீதிமொழிகள் பதினேழு பதினாலுல கூட பாருங்க, சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும், ஆதலால் விவாதம் எழும்புமுன் அதை விட்டுவிடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுறதுன்னா என்னது? ஒரு அணையில இப்போ தண்ணி அடைச்சி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஓப்ப திறந்து விடும்போது அது எவ்வளோ வேகமாக வரும். அந்த மாதிரி நமக்குள்ள இருக்கிற அந்த கோபம், எரிச்சல் இப்போ எப்படி நம்ம வீட்டு வாசல்ல போடுறது? ஜஸ்ட் ஒன்றுமே இல்லை, அவள் தான் லூசு மாதிரி போட்டிருக்கா, நம்ம ஏன் போடணும் அப்படின்னு நினச்சிட்டு கூட நம்ம அந்த கோவத்தை அப்படி அவங்ககிட்ட அதை காமிக்காம நம்ம விட்டுட்டோம்னாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். அதை விட்டுடணுமா? வசனத்துலேயே அழகா சொல்றாங்க ஏசப்பா, ஆதலால் விவாதம் எழும்பும்னு அதை விட்டு விடு. இப்போ ஒரு சண்டை வரப்போகுதுன்னு தெரிஞ்சாலே அதை விட்டு சமாதானம் பண்றது எப்படின்னா நம்ம யோசிக்கணும். ஏன்னா பைபிள் இன்னொரு வசனம் கூட சொல்லியிருக்காங்க ஏசப்பா, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள்னு சொல்லியிருக்காங்க. சண்டை வரப்போகுது, நம்ம அதில் என்ன சமாதானம் பண்றது எப்படி அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணுமே தவிர மேலும் மேலும் அவங்க பண்ணிட்டாங்க நான் பண்ணுவேன், அவங்க அவங்க திட்டிட்டாங்க நம்மளும் திட்டினா அப்போ அது அப்போ நம்ம எப்படி ஏசப்பா பிள்ளைங்க? அப்போ மற்றவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? ஒரு வித்தியாசமும் இல்லை. கொஞ்சம் இறங்கி போறதுனால நம்ம த குறைஞ்சும் போக மாட்டோம், ஒண்ணுமே இல்லை. நம்ம இறங்கி இறங்கி போறதுனால ஏசப்பாவே நம்ம பண்ற பாவத்தெல்லாம் பார்த்தா அவர் எவ்வளோ நீடிய பொறுமையா இருக்காரு. பாப்பா நீ இப்படி பண்ணவே கூடாது பாப்பா, இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? அம் அம்மா அப்பா பெ பெற்றோர் பெற்றோர்கள் பண்ற சின்ன சின்ன சண்டை வரதான் செய்யும். அதெல்லாம் பார்த்துட்டு நீ இப்படி வெக்ஸானா நல்லாவா இருக்கு? எங்க பாப்பாவுமே இருக்கா, நான் அதுக்காண்டி எங்க பாப்பா அடிக்க மாட்டேன்லாம் சொல்ல மாட்டேன். எவ்வளோ அடி வாங்கியிருப்பா கேளு. ரேஷ்மிமா, நீயுமே எதுக்கு எதுக்காக இப்படி சின்ன விஷயத்துக்காகலாம் யாராவது தற்கொலை பண்ணுவாங்களா சொல்லு? பேரண்ட்ஸ்னா அடிக்கதாம்மா செய்வாங்க, அதுக்காண்டிலாம் நம்ம அப்படி பண்ணக்கூடாது.
ஆமா ரேஷ்மி, இது வந்து பைபிள்லயே போட்டிருக்கு, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நம்ம கேட்டு நடந்தா நம்ம வாழ்க்கை, நம்ம ஃபியூச்சர் பிரைட்டா இருக்கும். அவங்க நம்மளுக்கு என்ன சொல்றாங்களோ அது நன்மைக்கு தான். ஆனா நீ அதை ஏத்து பேசுறது அதெல்லாம் பேசக்கூடாது.
ஆனால் உண்மையிலே நான் சொல்லட்டா, பக்கத்து வீட்டில் எத்தனையோ வருஷமாக நீங்கள் இருக்கீங்க. ஆனால் நான் டெய்லி வந்து கேட்பேன் நீங்கள் கை தட்டுறதும் பாட்டு படிக்கிறதும். ஆனால் எனக்கு அந்த எண்ணமே வந்ததே கிடையாது, நம்ம வீட்டில் ஏன் ஜெபிக்க மாட்டேங்கோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு என் பிள்ளை இப்படி மருந்து குடிச்சு இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் வந்து ஜீவனுள்ள வசனத்தை சொல்லி, கண் திறக்கிற வசனத்தை சொல்லி இன்னைக்கு நாங்கள் குடும்பமே மனம் திரும்பி இருக்கோம்.
பிரதர் ஒரு விஷயம் தான் பிரதர், நம்ம கிறிஸ்டியன் நம்ம கிறிஸ்தவங்களை ஒரே ஒரு காரியத்தை நம்ம கடைபிடிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு நம்ம கலந்துக்கிடணும், வீட்டில் குடும்ப பிரேயர் பண்ணணும். இது பண்ணிட்டாலே பிரதர் நம்ம நல்லா இருக்கலாம் பிரதர்.
வசனத்துக்கு கீழ்ப்படியணும்.
கீழ்ப்படியணும். இப்போ நான் எல்லாமே நம்ம ஏசப்பா நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு கணத்தை அரைஞ்சா மறு கணத்தை காட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என் மனைவிக்கு ஏதாச்சும் முடியாத சூழ்நிலை நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணி கொடுக்கணும். அதுக்காண்டி அவள் என்னை அடிமைப்படுத்தலாம்னு சொல்லிட்டு இது கிடையாது. அவள் நம்மளை நம்பி வந்திருக்கா, அவளுக்கு நம்ம உதவி செஞ்சு கொடுக்கணும். அதில் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் அப்படி என்னைக்காவது இறங்கி உங்கள் மனைவிக்கு அன்பு செலுத்துனீங்கன்னா உங்கள் மனைவி உங்கள் மேலே எவ்வளோ பாசமாக இருப்பாங்க, எவ்வளோ அன்பு காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி தான் பிள்ளைங்ககிட்டையும் பிள்ளைங்கிட்ட நம்ம இறங்கி போய் பிள்ளைங்கிட்ட நம்ம கேட்கணும். நம்ம உங்களுக்கு உனக்கு என்ன பிரச்சனைமா, எந்த இதில் படிக்கணும், என்ன ஏதுன்னு அவங்ககிட்ட ஒப்பீனியன் கேட்கணும். கேட்டால் அவள் இன்னைக்கு இருக்கா. அதே போல் நீங்களும் இருக்கு பாருங்க பிரதர்.
என் மேலேயும் நிறைய தப்பு இருக்கு. ஒரு நாள் கூட என் புருஷன்கிட்ட நான் பாசமாக பேசுனது கிடையாது. என் பிள்ளைகிட்டையும் அதே மாதிரி தான்.
நீ பாசமா பேசுறது கிடையாதுன்னு சொல்லுத, நானே உன்கிட்ட பாசமா பேசுறது கிடையாது ஆனந்தி. ஆனா உண்மையிலே சொல்லுதம்ல, என் வீட்டுல இருக்க எல்லா பிரச்சனையும் நீ தான் பார்க்கா. ஃபைனான்சியலும் சரி எல்லாத்துலேயும் சரி. ஆனா நான் உன்னைய எப்படி ஒரு அடிமை அடிமையா நான் உன்னைய நடத்தியிருக்கேன். போயிட்டு வந்து காஃபி போடவும் அதையும் இதையும் எவ்வளோ நான் உன்னை டார்ச்சர் பண்ணியிருக்கேன். என்னைய மன்னிச்சுக்கம்மா ஆனந்தி.
தப்பு என் மேலேயும் இருக்குங்க. பக்கத்து வீட்டில் பாட்டு படிக்கிறாங்க, கை தட்டுறாங்க, ஆனால் அதை கேட்கவும். ஆனால் ஒரு நாள் கூட நம்மளும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணுவோம், பைபிள் படிப்போம் அப்படிங்கிற எண்ணம் வரவே இல்லை. நம்ம பைபிள் படித்து நம்ம ப்ரேயர் பண்ணால் தானே அதை பார்த்து நம்ம பிள்ளைகளும் அதே மாதிரி பண்ணும். நான் தாங்க எல்லா தப்பும் பண்ணி விட்டேன்.
ரேஷ்மி மன்னிச்சுக்கம்மா அப்பாவை. காரணமே இல்லாம அப்பா உன்னைய அடிச்சு அப்பா உன்னைய ரொம்ப ஏசி என்னையாலதாம்மா நீ இந்த முடிவு பண்ணியிருக்க. இனிமேல் அப்பா அப்படி இருக்கவே மாட்டேன். இனிமேல் நம்ம எல்லாரும் ஜாலியா நல்லா விளையாண்டுவோம் கூட அப்பா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேம்மா.
எப்ப என்னையும் மன்னிச்சிருங்கப்பா, எம்மா என்னையும் மன்னிச்சிருங்கம்மா. நான் ஆனாலும் என்னதான் கோபமா இருந்தாலும், என்னதான் வெறுப்பா இருந்தாலும், என்னதான் சோகமா இருந்தாலும் அவ்வளோ பெரிய முடிவெல்லாம் எடுத்திருக்க கூடாதுப்பா. மன்னிச்சிருங்கம்மா. நான் அதை மட்டும் எடுத்து அதுக்கப்புறம் திரும்பி வரவே முடியாம இருந்திருந்தா என்ன இருக்கும்?
நாங்க உன்னை இழந்து இருந்திருப்போம். ஏசப்பா தான் உன்னைய காப்பாத்தி எங்களுக்கு திருப்பி தந்திருக்க.
சரி, அழாதீங்க பிரதர், அழாதீங்க அழாதீங்க.
சரி சிஸ்டர், சிஸ்டர் அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க. நீங்க இப்ப எல்லாருமே உணர்ந்துட்டீங்க, அதுவே ரொம்ப சந்தோஷம்.
இப்போ
சிரிங்க எல்லாரும் கக்க முக்க கக்க முக்கன்னு.
உண்மையிலே சொல்லுதேன், நீங்க எல்லாரும் வந்து உண்மையிலே தேவ வசனத்தை சொன்னதுனாலதான் எங்க கண்கள்லாம் திறக்கப்பட்டிருக்கு. ரொம்ப நன்றி பிரதர்,
இப்போ இல்லை, இதை நாங்கள் முன்னாடியே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கணும். நாங்களும் லேட் பண்ணது எங்கள் மேலே தப்பு தான்.
எங்க மேல உள்ள தப்பு தான்.
சரி, இப்போ நான் எல்லாரும் இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம்.
இனி இந்த தப்பு இனி நடக்க நடக்காம நம்ம பக்கத்து வீடு இனி நம்ம எல்லாரும் எப்பவும் சேர்ந்துருந்து ப்ரேயர் பண்ணுவோம். சரியா?
சரி, கண்டிப்பா.
சந்தோஷம் தானே எல்லாத்துக்கும்?
சண்டே ப்ரேயருக்கு கிளம்புன உடனே ஒரு சவுண்டு கொடுங்கன்னு நாங்கள் எல்லாரும் வந்துடுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த வாரம் நம்ம சேர்ந்தே சர்ச்சுக்கு போறோம்.
இப்படி யாரும் அவசரப்படுவா?
ஓகேவா?
நான் அவசரப்பட்டு தம்ஸ் அப்.
அவி அப்படிதான் அவசரப்படுவாங்க.
நேயர்களே, தம்ஸ் அப்.